அனைவருக்கும் வணக்கம் கண்ணிராசினிகர்களான நீங்கள் ஒரே இரவில் உங்களுடைய வாழ்வில் வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு தருணமாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது அந்த வகையில் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் இந்த மகா சிவராத்திரியான இன்று சிவபெருமானை இப்படி வழிபடுங்கள் இவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும் அந்த வகையில் கண்ணிராசனையர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்க கிரகநிலைகளின் ரீதியாக அவை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான கண்ணிராசனையுன்னாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது அப்படிப்பட்ட இந்த நாளின் சிறப்புகள் என்ன என்று பார்க்கும் போது சிவபெருமானுக்குரிய முக்கிய விரத வழிபாடுகளில் ஒன்றாக இந்த மகா சிவராத்திரி அமைகிறது இந்த மகா சிவராத்திரியில் சிவனை வழிபட்டால் பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடலாம் என்பது நம்பிக்கை அன்றைய தினம் சிவபக்தர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் கண் விழுத்திறந்து சிவநாமத்தை உச்சரித்தபடி சிவனை வழிபடுவார்கள் ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி தினம் வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் தேய்பிரை சதுர்தசி மகா சிவராத்திரி என்று போற்றி வணங்குகிறோம் மகா சிவராத்திரி பற்றி பல புராண தகவல்கள் உள்ளன அதேபோல் பிரளய காலத்தின் போது பிரம்மனும் அவரால் படைக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டன இதையடுத்து அன்றைய இரவு பொழுதில் பார்வதி தேவி சிவபெருமானை நினைத்து பூஜை செய்தார் நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிகளின்படி அர்ச்சனை செய்தார் அம்பிகை இவ்வாறு சூரிய அஸ்தமன நேரம் முதல் மறுநாள் சூரிய உதயம் வரை பூஜை செய்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது இந்த பூஜையின் முடிவு பார்வதிக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தார் அவரிடம் சிவராத்திரி அன்று சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை தங்களை பூஜை செய்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லா விதமான பாக்கியங்களையும் தந்து முடிவில் மோட்சத்தையும் அளிக்க வேண்டும் என்று பார்வதி தேவி வேண்டினார் சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் புரிந்தார் ஒரு சமயம் மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் இருவரில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்ட போது சிவபெருமான் அடிமுடி காண முடியாத ஜோதிப்பிழம்பாக உயர்ந்து நின்றார் அதில் ஈசனின் முடியையோ அடியையோ காண்பவர்களே பெரியவர் என்று சொல்லப்பட்டது இதையடுத்து பிரம்மதேவன் அன்னபறவை உருவம் கொண்டு முடியை தேடியும் மகாவிஷ்ணு வராக உருவம் கொண்டு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியை தேடியும் புறப்பட்டனர் இந்த கோலத்தை கோலம் என்பார்கள் அதே போல மகா சிவராத்திரி நாளில்தான் இந்த திருக்காட்சி காண கிடைத்தது என்றும் கூறுகிறார்கள் அதே போல ஒரு காலத்தில் துர்வாச முனிவர் தனக்கு மகாலட்சுமி அளித்த மாலையை இந்த ஐராவதத்தை வாங்க சொல்ல யானையோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி காலில் போட்டு மிதித்தது இதனால் கோபமடைந்த துர்வாச முனிவர் இந்திரன் செல்வத்தை இழந்து போவான் என்று சபித்தார் இல்ல செல்வத்தை இழந்த இந்திரன் பிரம்மதேவனிடம் செல்வத்தை பெற முயற்சித்தான் அதன்படி இந்திரன் பூஜித்த காலமே மகா சிவராத்திரி என்கிறார்கள் தேவர்கள் அமிர்தம் வேண்டி மந்தார மலையை மத்தாக வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை கடைய முற்பட்டனர் ஆனால் தேவர்களால் பார்க்கடலை கடைய முடியவில்லை எனவே துணைக்கு அசுரர்களை அழைத்தனர் அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து திருப்பார் கடலை கடைந்த போது ஆழகாலம் என்ற கொடிய விஷம் வெளிப்பட்டது அதன் சக்தியால் அனைத்து உயிர்களும் வெப்பத்தில் துன்பப்பட்டன இதை கண்டு பார்வதி தேவி பரமேஸ்வரனிடம் முறையிட்டார் உடனே பரமேஸ்வரன் அந்த ஆழகால விஷத்தை எடுத்து உண்டார் இதனால் மயங்கி சரிவது இருந்த நீலகண்டரை கண்ட தேவர்கள் பயந்து சுவாமி தாங்க கண்விழித்து எங்களை காக்க வேண்டுமென்று பிரார்த்தனை செய்தனர் அவ்வாறு தேவர்கள் சிவபெருமானை ஜித்த காலமே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது அதே போல ஒரு காலத்தில் ஒரு சமயம் வேடன் ஒருவன் காட்டில் வேட்டையாடி தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான் காட்டில் சென்ற சென்றபோது வேடனுக்கு எதுவும் கிடைக்கவில்லை எனவே விலங்குகளை தேடி நீண்ட தூரம் காட்டிற்குள் சென்றான் அவ்வேளையில் வேடனை தாக்க ஒரு புலி பாய்ந்து வந்தது இதனால் பதறி வேடன் அருகில் இருந்த மரத்தின் மேல் ஏறி அமர்ந்தான் இரவு முழுவதும் புலி அந்த மரத்தை சுற்றி வந்தது வேடன் எதுவும் சாப்பிடாமல் இரவு முழுவதும் அந்த மரத்தின் கிளைகளை பற்றியபடியே இருந்தால் மறுநாள் பொழுது விடிந்தது வேடன் வீடு திரும்பினான் பல ஆண்டுகள் வாழ்ந்த அந்த வேடன் வயது முதிர்ச்சியால் அந்த வேடனின் ஆன்மா எமலோகம் சென்றது பல மிருகங்களை வேட்டையாடிய வேடனின் பாவ கணக்கில் எதுவும் இல்லை என்று சித்ரகுப்தன் சொன்னது யமதர்மனுக்கு அதிர்ச்சி அளித்தது வேடன் செய்த புண்ணியம் என்ன என்று பார்க்க முன்பு புலிக்கு பயந்து வேடன் ஏறி அமர்ந்தது வில்வ மரமாகும் அன்றைய தினம் மகா சிவராத்திரி பயத்தில் கைகள் நடு கிளைகளைப் பற்றி இருந்ததால் அந்த நடுக்கத்தில் வில்வ இலைகள் உதிர்ந்து கீழே விழுந்தன வில்வ இலைகள் விழுந்த இடத்தில் ஒரு பழமையான சிவலிங்கம் மண்ணில் புதைந்திருந்தது மகா சிவராத்திரி அன்று சாப்பிடாமல் வில்வ இலைகளால் சிவலிங்கத்தை அர்ச்சனை செய்த புண்ணியம் வேடனுக்கு கிடைத்தது எமதே என்பதை யமதர்மனும் சித்திரகுப்தனும் அறிந்தனர் ஆச்சரியப்பட்டனர் அதேபோல இந்த சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் தெரியாமல் செய்த பாவங்களுடன் தெரிந்தே செய்த பாவங்களும் நம்மை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம் சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம் வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது நூறு அஸ்வமேத யாகம் செய்வது பலமுறை கங்கையில் நீராடுவது ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது அந்த வகையில் கண்ணிராசனையர்களானே நீங்கள் மகா சிவராத்திரியான இன்று சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்று பார்க்கும்போது போது சிவராத்திரிக்கு முந்தின ஒருவேளை மட்டுமே சாப்பிட வேண்டும் சிவராத்திரி என்று அதிகாலையிலேயே எழுந்து நீராடி சூரிய உதயத்தின் போது வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் அதன்பின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசனம் செய்ய வேண்டும் நான்கு கால பூஜையிலும் கலந்து கொண்டு சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் அலங்காரங்களை கண்டுகளிக்க வேண்டும் அப்போது இறைவனின் திருநாமத்தை தவிர வேறு எதையும் உச்சரிக்க கூடாது இரவு முழுவதும் கண்விழித்திருக்க வேண்டும் ஆலயத்திற்கு சென்றுதான் கண்விழித்திருக்க வேண்டும் என்று கிடையாது வீட்டிலும் கூட மகா சிவராத்திரி அன்று நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்து ஈசனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்வது உரிய பலனை தரும் அதே போல மகா சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் ஐந்தெழுத்து மந்திரமான சிவாயனம்மை என்ற சொல்லை நூத்தி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை உச்சரித்து பூஜிக்க வேண்டும் நான்கு ஜாம பூஜைகளும் முடிந்த பிறகு மறுநாள் காலையில் நீராடி இறைவனுக்கு படைத்த நீவேதியங்களை தானம் அளி விரதம் இருப்பவர்கள் உண்டும் விரதத்தை முடிக்க வேண்டும் தொடர்ச்சியாக இருபத்தி நான்கு வருடங்கள் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் சிவகதி அடைவார்கள் என்பது ஐதீகம் அத்துடன் அவர்களில் இருபத்தி ஒரு தலைமுறைகளும் நர்கதி அடைந்து முக்தி அடைவார்கள் பல புண்ணியங்கள் செய்த பலன் கிடைக்கும் என்கின்றன புராணங்கள் அந்த வகையில் கன்னிராசனியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான எல்லாம் ஏற்படும் இருக்கு என்று பார்க்கும் போது ஆறாம் இடத்தில் அசுப கிரகங்கள் அமைவது எதிர்பாராத நற்பலன்களை தருங்க வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கும் அந்த அமைப்பில் ஆறில் உள்ள ராகு உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி தருவார் வருமானம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்கும் பழைய கடன்கள் அடைபடும் நிம்மதி அதிகரிக்கும் புதிய வீடு வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு வாடகை வீட்டில் இருந்தவர்கள் சொந்த வீட்டிற்கு செல்லும் வாய்ப்பு உண்டு திருமண முயற்சிகள் பலனளிக்கும் மேலதிகாரிகள் பாராட்டுவாங்க வெளிநாடு சென்று வேலை பார்க்க விருப்ப நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது அந்த வகையில் தெளிவுபடுத்து கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் என்ன என்று பார்க்கும் போது வீட்டிற்கு உள்ள சிவாலயத்திற்கு சென்று வில்வ இலைகளால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யுங்க எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது